இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெரும்பாலும் மக்கள் படுக்கையறைக்குள் உடலுறவில் ஈடுபடுகிற போது நமக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு உறைய வைக்கும் வித்தியாசமான பொசிஷன்களை முயற்சி செய்து பார்ப்பார்கள். சிலர் ஆர்வத்துடனும் சிலர் த்ரில்லுக்காகவும் இதை செய்வதுண்டு. இப்படியெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பொது இடத்தில் ஊர் மக்கள் முன்னிலையில் கேட்டாலே அதிர வைக்கும் பல விசித்திரமான செக்ஸ் பழக்கங்களை சில இடங்களில் மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படி பல்வேறு பழங்குடியின மக்கள் மேற்கொள்ளும் வித்தியாசமான செக்ஸ் பழக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். வயதான பெண்ணுடன் உறவு. தெற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய மங்கியா என்னும் தீவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு வித்தியாசமான ஒரு செக்ஸ் பழக்கம் இருக்கிறது. அதாவது அங்கு பதிமூணு வயதுக்குள் இருக்கும் ஆண்களுக்கு, அதாவது சிறுவர்களுக்கு செக்ஸ் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அந்த பழங்குடியின மக்களிலேயே சில நடுத்தர வயதான பெண்களிடம் அந்த சிறுவர்கள் உறவு வைத்துக்கொள்ள வற்புறுத்தப்படுகிறார்கள். அந்த நடுத்தர வயதுடைய பெண்கள் திருமணத்துக்கு பின் தன் துணைவியிடம் எப்படி உறவு கொள்ள வேண்டும் என்று அந்த சிறுவர்களுக்கு பாடம் சொல்லி தருவார்களாம். இப்படி ஒரு உடலுறவு பயிற்சி மையம் உலகத்திலே வேறு எங்கேயும் நம்மால் பார்க்க முடியாது. ஆறு வயதில் உடலுறவு. கினியாவில் இருக்கக்கூடிய மற்றொரு பழங்குடியினமான ட்ரோபிரியாண்டர் எனும் பழங்குடியினத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் இரண்டு பேரும் மிகவும் இளம் வயதிலேயே பாலுறவில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். பெண் குழந்தைகள் ஆறு வயதிலும் ஆண்கள் பத்து வயதுக்குள்ளாகவுமே செக்ஸ் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு உடலுறவு பற்றிய சந்தேகங்கள் அனைத்தும் நிறைவு செய்யப்படுகின்றன. ஏனென்றால் இந்த உடலுறவு சடங்கு முறைகள் யாவும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் முன்னிலையில்தான் வழங்கப்படுகிறது. விந்து. கினியாவில் இருக்கக்கூடிய சாம்பியான் எனும் பழங்குடியினம் ஒன்றில் ஐந்து வயதிலேயே திருமணம் செய்து வைத்து விடுகின்றனர். முதல் இரண்டு ஆண்டுகள் தான் திருமணம் செய்து கொண்ட பெண்களிடம் உறவு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த ஆணுக்கு ஏழு வயது ஆனவுடன் பத்து வருடங்களுக்கு பெண்களிடமிருந்து பிரித்து வைத்து விடுகிறார்கள். அந்த காலகட்டங்களில் அவ்வாறு பிரித்து வைக்கப்படும் ஆண்கள் தங்களுடைய இனத்தில் இருக்கக்கூடிய பெரும் வீரர்கள் என்று சொல்லப்படுகிற ஆண்களின் விந்துக்களை குடித்து வர வேண்டும். இப்படி குடிப்பது அவர்களுக்கு வீரியத்தையும் உறுதியான விந்துவையும் உற்பத்தி செய்யும் என்றும், பெரும் வீரனுடைய விந்துக்களை அருந்தியதால் இவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் பெரும் வீரனாவான் என்றும் நம்புகிறார்கள். ஆப்பிள் துண்டுகள். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கிராம பகுதியில் வசித்து வரும் பழங்குடியின மக்களுக்கு இடையே ஒரு வித்தியாசமான அருவருக்கத்தக்க பாலியல் முறை ஒன்று இருக்கிறது. அதை கேட்டாலே சீ என்று முகம் சுளித்து விடுவீர்கள். அதாவது அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய துணையுடன் உறவில் ஈடுபடுவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாகவே ஆப்பிள் துண்டுகளை வெட்டி தங்களுடைய அக்குள் பகுதியில் வைத்து அதை ஒரு துணியால் கட்டிக்கொள்கிறார்கள். அந்த ஆப்பிள் துண்டுகள் அவர்களுடைய வியர்வையில் நன்கு ஊறிய பின் தங்களுடைய துணைக்கு உறவின் போது எடுத்து சாப்பிட கொடுப்பார்களாம். இதை கேட்டால் உங்களுக்கு ஆப்பிள் சாப்பிடுகிற எண்ணமே போய்விடும். பலருடன் உறவு.
கம்போடியாவுக்கு அருகில் உள்ள ஒரு பழங்குடியினத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் பெரியோர்கள் தங்களுடைய பெண்களுக்காக தனித்தனியே சிறிய குடிசையை கட்டித்தருகிறார்கள். அதில் ஒவ்வொரு இரவும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய வெவ்வேறு இளைஞர்கள் வந்து அந்த பெண்ணுடன் உறவில் மனப்பூர்வமாக ஈடுபடுகிறார்கள். அதன் பின் அந்த பெண் தனக்கு பொருத்தமான தன்னை திருப்திப்படுத்தக்கூடிய ஆணை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படி அந்த பெண்ணால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அந்த ஆண் மீண்டும் இந்த பெண்ணுடன் உறவு வைத்துக் கொள்ள முடியும். எப்போது இவனை திருமணம் செய்து கொள்ள தயார் என்று கூறுகிறாரோ அப்போது அந்த இளைஞனை அந்த பெண்ணுக்கு பெரியோர்கள் திருமணம் முடித்து வைக்கிறார்கள். ஒருவேளை ஒரு இளைஞனால் அந்த பெண்ணை திருப்திப்படுத்த முடியவில்லை என்றால் மீண்டும் அந்த பெண்ணை அந்த ஆணால் அனுபவிக்க முடியாது. ஐபிசி த்ரீ செவன்டி செவன். அது என்ன ஐபிசி த்ரீ செவன்டி செவன் என்று கேட்கிறீர்களா? அதுதான் இப்போது இந்தியாவில் ஓரினச் சேர்க்கை மற்றும் ஓரின திருமணத்துக்கு தடை இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டதே. இது நம்முடைய நாட்டு நிலை. ஆனால் பழைய கிரேக்க நாட்டில் இருக்கக்கூடிய பூர்வீக குடிகளுக்கு மத்தியில் ஒரு வினோத செக்ஸ் பழக்கம் இருந்திருக்கிறது. அதாவது வயதில் மூத்த ஆண்கள் இளம் வயதுடைய சிறுவர்களை தேர்ந்தெடுத்து ஓரினச் சேர்க்கையில் ஈடுபடுகிறார்கள். இது அந்த சமூகத்தினரிடையே மிக உயர்வான பழக்கமாக கருதப்படுகிறது. ஒரு வீட்டுக்கு ஒரே பெண். இப்படி ஒரு கொடுமை இந்தியாவில் தான் நடக்கிறது. நேபாளம் மற்றும் இமயாலய பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களிடம் சில வித்தியாசமான பாலியல் பழக்கங்கள் இருக்கின்றன. ஒரு வீட்டில் எத்தனை ஆண்கள் இருந்தாலும் மூத்த ஆண் மட்டும்தான் திருமணம் செய்து கொள்வார். அவர் மணம் முடித்து கொள்ளும் பெண்ணை எல்லா சகோதரர்களும் சேர்ந்து பாலியல் உறவில் ஈடுபட்டு மகிழ்கிறார்கள். பொது இடத்தில் சுய இன்பம். பல எகிப்து நகரில் இருக்கக்கூடிய இந்த சடங்கு முறையை கேட்டால் இப்படியுமா நடக்குது என்று நீங்கள் நினைப்பீர்கள். நைல் நதியில் இருக்கக்கூடிய தெய்வத்தை மகிழ்வித்தால்தான் தண்ணீர் பெருகும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உண்டு. நாடு வளம் பெறும் என்பதால் ஆற்றங்கரையில் ஆண்கள் பொது இடத்தில் ஊர் மக்கள் முன்னிலையில் சுய இன்பம் மேற்கொள்கின்றனர். இப்போது இந்த பழக்கம் வெகுவாக குறைந்து போய்விட்டதாக சொல்லப்படுகிறது. அடுத்தவருடைய மனைவி. இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய தீவு பகுதியில் வசிக்கும் ஒரு குறிப்பிட்ட பழங்குடியின மக்களிடம் ஒரு விசித்திர பழக்கம் இருக்கிறது. அங்கு ஒரு திருவிழா நடத்தப்படுகிறது. அதில் ஏராளமான திருமணமான ஜோடிகள் கலந்து கொள்கிறார்கள். ஒருவருடைய மனைவியை அவர் புணர்ந்த பின் வேறு ஒரு ஆண் புணரலாம். இப்படி ஒருவருடைய மனைவியை மற்றவர்கள் மாறி மாறி புணர்ந்து இன்பமடைகிறார்கள். இவர்களுக்கிடையே எந்த ஒரு ஈகோவும் கிடையாது. விழா முடிந்ததும் அந்த உறவு முறை பற்றியும் அதில் யார் சிறந்த ஆண் என்பது பற்றியும் ஆண்கள் தங்கள் மனைவியர்களிடம் விவாதித்து மகிழ்வார்களாம். என்ன ஒரு தாராளமான மனப்பான்மை! இப்படி உலக அளவில் இன்னும் பல்வேறு விசித்திரமான பாலியல் உறவு முறைகளும் சடங்கு முறைகளும் வழக்கத்தில் இருக்கத்தான் செய்கின்றன. அவை நமக்கு தான் வினோதமாக தெரிகின்றன. ஆனால் அது அவர்களுக்கு மரபு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.